சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 94 14வது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். ஆமேன். பாருங்களேன், கர்த்தர் நம்மை இன்னைக்கு எப்படி அடையாளப்படுத்துகிறார் நம்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அவருடைய ஜனம், நீங்கள் அவருடைய ஜனம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தம்முடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லி நம்மை அடையாளப்படுத்துகிறார். அதாவது நாம் அவருடைய ஜனம் மட்டுமல்ல, நாம் அவருடைய சொத்து, நீங்க அவருடைய சொத்து என்று சொல்லி ஆண்டவர் நம்மை இன்றைக்கு அடையாளப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட நம்மை என்ன செய்ய மாட்டாராம்? ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட கர்த்தர் நெகிழ விட மாட்டாராம். அடுத்ததாக உங்களை என்னையும் ஒரு நொடி கூட கர்த்தர் என்ன செய்ய மாட்டாராம்? கைவிட மாட்டார். தம்முடைய ஜனத்தையும் தம்முடைய சுதந்திரத்தையும் அவர் என்ன செய்ய மாட்டார்? நெகிழ விட மாட்டார், கைவிட மாட்டார். ஆமென். பாருங்களேன், நமக்கு நம்ம கையில கொடுத்திருக்கிற உறவுகளையும் ஆண்டவர் யோசிச்சு பாருங்க. நம்ம குடும்பத்துல நம்மளுடைய கரங்கள்ல கொடுத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளா இருக்கட்டும், நம்முடைய உறவுகளாக இருக்கட்டும், அடுத்ததாக நமக்கு தேவன் இந்த பூமியில கொடுத்திருக்கிற வீடு சொத்தா இருக்கட்டும், அதை அவ்வளோ சீக்கிரம் நம்ம என்ன செஞ்சிட மாட்டோம்? விட்டு கொடுத்துட மாட்டோம். பிள்ளைகளை விட்டுருவோமா? பிள்ளைகளை கைவிட்டுருவோமா? நமக்கு கொடுத்திருக்கிற தேவன் கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நாம் கைவிட்டு விடுவோமா? அல்லது நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற சொத்துக்களையும் ஈஸியாக அப்படியே கைவிட்டு விடுவோமா? அதை நம்ம நெகிழ விட்டுருவோமா நம்ம? அப்போ நம்ம சம்பாதித்தது அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு இருக்கும், அப்படிதானே? நம்ம சொத்தை குறித்து எப்படி இருக்கும்னா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதித்து சேர்த்த சொத்து, கட்டின வீடு அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வு நம்மளுக்குள்ள இருக்கும். அதே போல தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை குறித்து, இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய ரத்தம், இது என்னுடைய மாம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை அவ்வளோ சீக்கிரம் கைவிட்டுருவோமா? கைவிட மாட்டோம். அதே போல தான் கர்த்தர் சொல்லுகிறார். அவர் தம்முடைய ஜனம் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அவருடைய ஜனமாக நம்மை மாற்றுவதற்கு அவர் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்முடைய இரத்த சொந்தங்களாக நம்ம என்ன செய்திருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். ஆமென். அவருடைய இரத்தத்தை விலையாக கொடுத்து என்ன செய்திருக்கிறாரா? நம்மை வாங்கி இருக்கிறார், நம்மை மீட்டு இருக்கிறார். நம்மளாம் என்ன தெரியுமா பண்ணோம்? அவருடைய கையை உதறிவிட்டு நாம் சென்று விட்டோம். ஆதாமும் ஏவாளும் அவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை சாப்பிட்டு நாம் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்படிக்கையை மீறி நடந்து விட்டோம். அவர் கையை மீறி நம்ம போயிட்டோம். ஆனா போயிட்டா கூட நாம் அவருடைய சொத்து அப்படிங்கிறதுனால, அவருடைய ஜனம் அப்படிங்கிறதுனால கர்த்தர் தம்முடைய ஜீவனை கொடுத்து சிலுவையில உங்களையும் என்னையும் தம்முடைய ஜனமாக்கி கொண்டார். மறுபடியுமாக அவருடைய பிள்ளைகளாக்கி கொண்டார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா தம்முடைய ரத்தத்தையே விலைக்கிரயமாக அவர் கொடுத்து என்ன செய்தார்? உங்களையும் என்னையும் மீறி நடந்த நம்மளை, மீறி சத்ருவுடைய ஆளுகை கீழே போன நம்மளை கர்த்தர் மீட்டெடுத்தார். ரத்தத்தை விலையாக கொடுத்து மீட்டெடுத்தார். இப்படிதான் உங்களையும் என்னையும் தம்முடைய ஜனமாகவும் தம்முடைய சொத்தாகவும் மறுபடியுமாக மாற்றி தம்முடைய கரங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். இவ்வளவு பெரிய விலைக்கிரயத்தை தேவன் செலுத்தி உங்களை என்னையும் மீட்டிருக்கும் போது நாம் மறுபடியும் என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கையை மீறி போயிடக்கூடாது. ஏன்னா அவர் நம்மளை எங்க வைத்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கைக்குள்ள வைத்திருக்கிறார். அவர் மீட்டு அவருடைய சமூகத்துக்குள்ள வைத்திருக்கிறார். இனிமேல் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? இப்படிப்பட்ட விலைக்கிரயத்தை கொடுத்து இவ்வளவு அன்பு செலுத்தி, உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்காக அவர் மரித்தார் உண்மைதான். ஆனால் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனமாக அவருடைய சொத்தாக நம்மை இன்றைக்கு வைத்திருக்கிறார். நாம் இன்னைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது? ஒரு நாள் அவர் கையை மீறி விட்டு போய்விடக்கூடாது. ஆதாம் ஏவாளை போல மீறி நடந்து விடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முரட்டாட்டம் பண்ணி என்ன செஞ்சிடக்கூடாது? ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து விடக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அறிவிக்கிற வார்த்தை, நீங்க என்னுடைய ஜனம், என்னுடைய சொத்து, ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். கைவிடாத தேவனை நாமும் அவருடைய கரத்தை இறுக பற்றி கொள்ளுவோம். நிச்சயமா அதற்குரிய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தேவன் நம்முடைய வாழ்வில் கட்டளையிடுவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை உம்முடைய ஜீவனை கொடுத்து உம் ரத்தத்தை விலையாக கொடுத்து உம்முடைய ஜனமாகவும் உம்முடைய சுதந்திரமாகவும் மீட்டுக்கொண்ட உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதை உணர்ந்து நாங்கள் ஒரு நாளும் உம்முடைய கரத்தை விட்டு போய்விடாமல் இருக்கத்தக்கதாக, மீறி நடக்காமல் இருக்கத்தக்கதாக உம்முடைய சமூகத்துல எப்பொழுது நாங்கள் காக்கப்பட தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை சூழ்ந்து கொள்ளுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.